இன்றைய மன்னா ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினான்கு. உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளும் யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. நேற்றைய தினத்துல சொன்னேன், கர்த்தர் யாக்கோபுக்கு சொப்பனத்திலே தரிசனமாகி வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், ஆசீர்வாதத்தை சொன்னார். அதனுடைய தொடர்ச்சியாக கர்த்தர் தொடர்ந்து இங்கு ஆசீர்வாதத்தை சொல்கிறார். உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், பூமியில் உள்ள வம்சங்கள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் உன் சந்ததிக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்படும். அந்த சமயத்துல யாக்கோபுக்கு திருமணமே ஆகவில்லை. ஆனால் கர்த்தர் சந்ததியை குறித்தும் அவர்களுடைய தலைமுறையை குறித்தும் யாக்கோபுக்கு ஆசீர்வாதத்தை சொல்லுகிறார். நெடுநாளுக்கு அப்புறம், நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நடக்க போகிற காரியத்தை முன்னதாகவே யாக்கோபுக்கு ஆசீர்வாதமாக கூறுகிறார். அந்த சமயத்துல யாக்கோபால அதை புரிந்து கொள்ளவும் முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் கடினமாக இருந்திருக்கலாம். அந்த சமயத்துல யாக்கோபுக்கு தேவையெல்லாம் உண்ண உணவும் உடுக்க உடையும் உடுத்த உடையும் தான் தேவையாக இருந்தது. ஆனா கர்த்தர் பிறக்கவே செய்யாத ஒரு குழந்தையை குறித்தும் அவனுடைய சந்ததியை குறித்து ஆசீர்வாதத்தை பேசுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நடக்க போகிற காரியங்களை முன்னதாகவே கர்த்தர் அறிந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்க இன்னைக்கு இருக்கிற காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது நாளைக்கு என்ன செய்ய போகிறேன் நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒரு சின்ன காரியத்துக்கு நீங்க மிகுந்த கவலையோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நெடுநாட்களுக்கு அப்புறம் நடக்க போகிற ஆசீர்வாதமான காரியங்களை உங்களை உங்கள் மூலமாக பார்க்கிறார், உங்களுக்குள்ளாக பார்க்கிறார், உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க, ஏனென்றால் அது கர்த்தருடைய கரத்தினாலே திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவைகள் ஆசீர்வாதமான நாட்கள், சமாதானத்தின் நாட்கள், சந்தோஷத்தின் நாட்கள். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், பத்து வருஷம் கழிச்சு நான் எப்படி இருப்பேன், என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும்? கர்த்தர் இன்னைக்கு உங்களை தான் பார்த்து சொல்ல விரும்புகிறார். நீ வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் பரம்புவாய், பூமியின் வம்சங்களெல்லாம் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். உன் சந்ததி மணலத்தனையாக ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவர், எங்களை குறித்து தொலைநோக்கு திட்டங்களை நீர் வைத்திருக்கிறீர். நீண்ட நாட்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை குறித்து நீர் முன்னறிந்திருக்கிறீர். நீர் அவைகளை திட்டம் பண்ணியிருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாக்கோபு திருமணமே ஆகாத போது, பிள்ளையே இல்லாத போது, அவனுக்கு பிறக்க போகிற பிள்ளைகளை குறித்தும் தலைமுறையை குறித்து நீர் தீர்க்க தரிசனமாய் சொன்னீரே. அதே போல இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரை ஒவ்வொருத்தருடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு நல்ல திட்டங்களை நீர் வைத்திருக்கிறீர். சமாதானத்துக்கு ஏதுவானவைகளை வைத்திருக்கிறீர். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்லுகிறதே, அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். அப்படிப்பட்ட நன்மையான திட்டங்களை கொண்டு வரப்போகிறக்காக நன்றி. ஆசீர்வதியும் உற்சாகப்படுத்த இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.